நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டோடை தாண்டி அப்படிங்கிற பாடலை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த பாடலை கடுவெளி சித்தர் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறுக்கு அருகே இருக்கக்கூடிய கடுவெளி கிராமத்தில் ஒரு திருக்கோயிலானது இருக்குது. இந்த திருக்கோயில் அருள்மிகு ஆகாசபுரீஸ்வரருடைய திருக்கோயில். இந்த திருக்கோயில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து ஐநூறு வருட பழமையான பாரம்பரியம் கொண்டது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த திருக்கோயிலில் கடுவெளி சித்தருக்குன்னு தனி சன்னதியானது இருக்குது. இந்த பதிவில் அதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். ஐந்து ஆறுகள் பாய்ந்து வளம் பொருந்திய நாடாக விளங்கக்கூடிய திருவையாறிலிருந்து சரியாக நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் கடுவெளி அப்படிங்கிற இந்த அமைதியான ஒரு கிராமமானது அமைந்திருக்கு. இந்த கிராமத்துடைய மையப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆகாசபுரீஸ்வரருடைய திருக்கோயிலானது பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவன் வந்து பூராடம் நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்காரு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மூன்று நிலைகள் கொண்ட ராஜகோபுரத்தை கடந்து நம்ம திருக்கோயிலுக்குள்ளார வந்தோம் அப்படின்னா பலிபீடத்திற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நந்தியம்பெருமானுடைய சன்னதியானது இருக்குது. எல்லா சிவபெருமானுடைய திருக்கோயில்களையும் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு நேர் எதிராக அருகிலேயே தான் நந்தியம்பெருமான் இருப்பார். ஆனால் நாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கடுவெளியில் இருக்கக்கூடிய ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோயிலில் மட்டும் நந்தியம்பெருமானானவர் திருக்கோயிலுக்கு வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ராஜகோபுரத்துக்கு மிக அருகிலேயே இருப்பார். நந்தியம்பெருமானுடைய சன்னதிக்கு அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய மண்டபமானது இருக்குது. இந்த மண்டபத்தை தொடர்ந்து மற்றொரு மண்டபத்துக்குள்ளார நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா அங்கே இந்த திருக்கோயிலுக்கு மகா கும்பாபிஷேகமானது எப்போ நடந்தது மாதிரியான கல்வெட்டுகள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பலிபீடமும் நந்தியம்பெருமானும் இருக்காங்க. இவங்களை கடந்து நம்ம இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய இறைவனுடைய கர்ப்பகிரகத்தை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்கே நம்மளுடைய இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா லிங்கத்துடைய பானம் மட்டும் இருக்கக்கூடியதாக இருக்குது. இவரை பானபுரீஸ்வரர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இவருடைய அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய விநாயகருடைய திருவுருவமானது இருக்குது. இவரை நட்சத்திர விநாயகர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இவ்விருவரையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு நம்மளுடைய இடதுபுறம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய உட்புற மண்டப சுவர்கள் முழுவதுமே ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய திருவுருவங்களானது முழுவதும் வரையப்பட்டிருக்கு. இளமையாக இருக்கக்கூடிய ஒருவருடைய திருவுருவமும் தாடிகள்லாம் நிறைய வைத்து மிகப்பெரிய அளவில் ஜடாமுடியெல்லாம் வைத்திருக்கக்கூடிய மற்றொரு இருவருடைய தோற்றமும் வரையப்பட்டிருக்கு. வேறு எந்த ஒரு திருக்கோயிலுமே இல்லாத வகையில் இங்கே சிவபெருமானுக்கு நேர் எதிராக பார்த்தீங்க அப்படின்னா சீனிவாச பெருமாளுடைய திருவுருவமானது வைக்கப்பட்டிருக்கு. இவருடைய இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா சிவனுடைய திருவுருவங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பைரவருடைய திருவுருவமானது வைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக எல்லா திருக்கோயில்களையும் பார்த்தீங்க அப்படின்னா பைரவருக்கு அருகிலேயே சூரிய பகவானுடைய திருவுருவமும் சனீஸ்வர பகவானுடைய திருவுருவமும் இருக்கும். ஆனால் இங்கே அவங்களுடைய திருவுருவங்களுக்கு பதிலாக சீனிவாச பெருமாளுடைய திருவுருவமானது இருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பாக விளங்குதுன்னு குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக கருவறையில் வீற்றிருந்து அருள் பளிக்கக்கூடிய அருள்மிகு ஆகாசபுரீஸ்வரரை நம்ம தரிசனம் செய்யலாம். இங்கே அருள் பளிக்கக்கூடிய இந்த ஆகாசபுரீஸ்வரர் இறைவனை ஆகாச வெளியில் இருக்கக்கூடிய அனைத்து தேவதைகளும் வாஸ்து பகவான்களும் பூராட்ட நட்சத்திர நாளில் இங்கே வந்து இவரை தரிசனம் பண்ணதாக குறிப்பிடுறாங்க. இதனாலேயே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே இந்த திருக்கோயிலானது ரொம்பவே சிறப்பான ஒரு தலமாக விளங்குது.
நீங்கள் பூராட நட்சத்திரத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்துக்கு வந்து நீங்கள் இறைவனுக்கு புனுகு, ஜவ்வாது இது போன்ற வாசனை திரவியங்கள்லாம் சாற்றி மாலைகளை அணிவித்து கேசரியை நைவேத்தியமாக வச்சு வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையானது சிறக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இறைவனுடைய சன்னதிக்கு இடதுபுறமா இந்த தலத்து இறைவியான அருள்மிகு மங்களாம்பிகையுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. பூராட நட்சத்திரக்காரவங்க மட்டும் இல்லாமல் திருமண தடை இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா தொழில் வளர்ச்சி வேணும் அப்படின்றவங்களா இருக்கட்டும், இல்லைனா பதவி உயர்வு வேணும்னு விரும்பக்கூடியவங்க எல்லாருமே வந்து வணங்கலாம். இத்தல இறைவனை முழு மனதோட நீங்கள் சாம்பிராணி புகையிட்டு வணங்குனீங்க அப்படின்னா கூடிய விரைவிலேயே உங்களுக்கு நல்லதானது நடக்கும். தெற்குப்புறம் இருக்கக்கூடிய வாயில் வழியாக நம்ம வெளியில் வந்தோம் அப்படின்னா பிரகாரத்துக்கு வர்றதற்கான வழியானது இருக்குது. அருள்மிகு மங்களாம்பிகை சன்னதிக்கு நேர் எதிர்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாயிற்படியானது இருக்குது. இந்த வாயிற்படி வழியாக நம்ம பிரகாரத்தை வந்து அடையலாம். பிரகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்தியுடைய திருவுருவமானது இருக்குது. அடுத்ததாக கன்னிமூல கணபதி. கன்னிமூல கணபதியுடைய சன்னதிக்கு நேர் பின்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூக்குத்தி அம்மனுடைய திருவுருவமானது இருக்குது. இவங்களுக்கு அடுத்ததாக தண்டாயுதபாணி. தண்டாயுதபாணிக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அருகிலேயே கஜலட்சுமியுடைய திருவுருவமானது இருக்குது. இறைவனுடைய கருவறை கோஷ்ட சிற்பங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புறம் தட்சிணாமூர்த்தியானவர் இருக்கார். மேற்கு புறம் பார்த்தீங்க அப்படின்னா லிங்கோத்பவர் முழுமையான சிற்பமாக இருக்கார். மற்ற இடங்களெல்லாம் வெறும் பானத்தில் லிங்கோத்பவருடைய திருவுருவமானது வடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா விஷ்ணு தனி உருவமாக இருக்கார், பிரம்மன் தனி உருவமாக இருக்கார். நடுவே பார்த்தீங்கன்னா பானலிங்கத்தில் லிங்கோத்பவரானவர் நமக்கு அருள் பாலிக்கிறாரு. அடுத்ததாக வடக்கு புறம் இருக்கக்கூடிய கோஷ்ட சிற்பத்தில் பிரம்மாவானவர் நமக்கு அருள் பாலிக்கிறாரு. இறைவனுடைய சன்னதிக்கு வடக்கு புறமாக சண்டிகேஸ்வரரும் அருகிலேயே துர்கை அம்மனும் இருக்காங்க. சில காலங்களுக்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோயிலில் மேற்கண்ட இறைவன்களுடைய திருவுருவங்கள் மட்டும்தான் இருந்திருந்திருக்கு. கடுவெளி சித்தருக்கு அப்படின்னு சொல்லி தனி ஒரு சன்னதியானது இங்கே இல்லாமல் இருந்திருந்திருக்கு. ஒரு சமயம் இங்கே திருப்பணி செய்கிறதுக்காக பள்ளமானது இன்னொன்று இருந்திருக்காங்க. அப்போ கடுவெளி சித்தருடைய சிலையானது கிடைக்கப்பட்டது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதனால் இவருடைய திருவுருவத்தை இங்கே ஒரு தனி சன்னதியில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. இறைவனுடைய கருவறைக்கு வடக்கு புறமாக தனி ஒரு சன்னதியில் கடுவெளி சித்தரானவர் நமக்கு அருள் பாலிக்கிறாரு. சித்தர் வழிபாடுல உங்களுக்கு ஈடுபாடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த திருத்தலத்துக்கு நீங்கள் வந்து வழிபடலாம். கடுவெளி அப்படின்ற சொல்லுக்கு பின்னாடி பரவெளி, உச்சவெளி, வெட்டவெளி, ஆகாய பெருவெளி, சிதாகாச பெருவெளி, பிரபஞ்ச வெளி, பேரண்ட வெளின்னு பல அர்த்தங்கள் இருக்குது. அகம்புறம் அப்படின்னா நமக்கு அர்த்தங்கள் தெரியும். உள்ளும் புறமும் ஒருமித்த சக்தியானது நிறைந்திருக்கு அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. அதாவது அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பரமாத்மாவோட நம்மளுடைய ஜீவாத்மாவை உரிய சாதகம் செய்து ஒன்றிணைக்கக்கூடிய தத்துவமே இந்த ஞான பெருநிலை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதே தத்துவத்தை தான் பெரும்பான்மையான சித்தர்களும் குறிப்பிடுறாங்க. வேதாரண்யம்னு அழைக்கப்படக்கூடிய திருமறைக்காடு திருத்தலத்துல கடுவெளி சித்தர் சிவபெருமானை துதித்து மனமுருகி மிகப்பெரிய அளவில் தியானமானது செய்கிறாரு. உள்ள மகிழ்ந்த சிவபெருமானும் கடுவெளியில் இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கத்தை ரெண்டா பிளந்து அதிலிருந்து வெளிவந்து தன்னுடைய திருவுருவத்தை கடுவெளி சித்தருக்கு காமிக்கிறாரு. சிவபெருமான் கடுவெளி சித்தருக்கு சிவனுடைய சித்துகள் வல்லமை எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அருளும் புரிகிறாரு. அதற்கு பிறகு இந்த திருத்தலத்துல ரொம்ப வருடமா கடுவெளி சித்தரானவர் இருந்து வந்திருந்திருக்காரு. கல் போல இறுக்கமா இருக்கக்கூடிய நம்மளுடைய மனதை இலக்கி தவம் செய்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய மாசு மருவெல்லாம் நீங்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மாசு மருவே இல்லாத அந்த தூய்மையான மனம் இருக்கு இல்லையா, அது ஞான பிரகாசத்தை நோக்கி நகரும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கடுவெளி சித்தருமே பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய ஆழ்ந்த தியானத்தின் மூலமாக தான் சிவபெருமானை அவர் தரிசனம் பண்ணியிருந்திருக்காரு.
பல காலம் கடுவெளியிலேயே தங்கியிருந்த கடுவெளி சித்தரானவர் பின்னாடி காஞ்சிபுரத்துக்கு போறாரு. அங்கே போன இடத்துல அவர் ஜீவசமாதியும் அடைகிறாரு. கிழக்கு கடற்கரை சாலைக்கு அருகே இருக்கக்கூடிய எடையூர் அப்படின்ற கிராமத்தில் தான் இவருடைய ஜீவசமாதியானது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடுவெளி சித்தருடைய ஜீவசமாதி அமைந்திருக்கக்கூடிய அந்த ஊருமே கடுவெளி சித்தாலத்தூர் அப்படின்னு அழைக்கப்படுது. கடுவெளி சித்தருடைய ஜீவசமாதியை பற்றி போகர் தன்னுடைய ஜனன சகாரத்தில் முன்னூற்றி ஒன்பதாவது பாடலில் வானென்ன கடுவெளி சித்தர் தானும் வளமான திருகாஞ்சி பதியிலாச்சி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பிற்காலத்தில் இந்த பகுதியை ஆண்ட மன்னன் ஒருவன் சிவபெருமான் இந்த மாதிரி கடுவெளி சித்தருக்கு இங்கே தரிசனம் கொடுத்திருக்காருன்னு தெரிஞ்சோன்னே இந்த திருக்கோயிலுக்கு பல திருப்பணிகளையும் அவர் மேற்கொள்றாரு. கடுவெளி சித்தர் தன்னுடைய ஆழ்ந்த தியானத்தின் மூலியமா இறைவனை தரிசிச்சதுனால இங்க இருக்கக்கூடிய இந்த ஊருடைய பெயரே கடுவெளி அப்படின்னு அழைக்கப்பட ஆரம்பிச்சிருச்சு. கடுவெளி சித்தருடைய பாடல்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த உடல் நலமாக இருக்கும் பொழுதே இந்த ஆன்மாவை கடை தேரக்கூடிய வழியை நாம கண்டறியணும் அப்படிங்கிறது தான். கடுவெளி சித்தருடைய பாடல்கள் ஆனந்த களிப்பு, வாத வைத்தியம், பஞ்சசாஸ்திரம்னு நூல்களையும் அவர் இயற்றியிருந்திருக்காரு. இந்த திருக்கோயிலில் ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகமும் தைப்பூசம், சிவராத்திரி, நவராத்திரி, பிரதோஷம், பங்குனி உத்திரம் போன்ற நாட்கள் எல்லாமே சிறப்பாக கொண்டாடப்படுது. கடுவெளி சித்தருடைய சன்னதியை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய இறைவன்களுடைய திருமேனியானது வெட்ட வெளியில் வைக்கப்பட்டிருக்கிறதா பார்க்க முடியுது. இவை எல்லாமே சப்த மாதர்களுடைய திருவுருவங்களாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. பக்கத்திலே பார்த்தீங்கன்னா வராகியுடைய திருவுருவம் இருக்கிறது. இதை உறுதிப்படுத்தவும் செய்யுது. அருகிலேயே சூரியன், தட்சிணாமூர்த்தி போன்ற மற்ற இறைவன்களுடைய திருமேனிகளும் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயில் கிராமப்புறத்தில் அமைந்திருக்கு அப்படிங்கிறதுனால குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் திருக்கோயில் நடையானது திறந்திருக்கும். பூராட நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் வரீங்க அப்படின்னா காலை எட்டு மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த திருக்கோயில் திறந்திருக்கும். மாலை நேரங்களில் அஞ்சாறு மணிலிருந்தே இந்த திருக்கோயிலானது முழுமையாக திறந்திருக்கும். இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் பேருந்து மூலமாக வரணும் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து பதிமூணு இருபத்தி மூணு ஐந்து எண்கள் கொண்ட பேருந்துகள் மூலியமாக தாராளமாக இந்த திருக்கோயிலுக்கு வரலாம். கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு நீங்கள் எளிமையாக வருவதற்குரிய வகையில் இந்த திருக்கோயிலுடைய கூகுள் லொக்கேஷன் ஆனது நம்மளுடைய இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு.